Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து நம்ம பார்க்க இருக்கின்ற பதம் அத்தியாயம் 3, கர்மயோகம், பதம் 12. நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். இஷ்டான் போகான் ஹி வோ தேவா தாஸ்யந்தே யக்ஞபாவிதா தைர் தத்தான் அப்ரதாயேப்யோ யோ புங்க்தே ஸ்தேன ஏவ சஹ. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். எத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர் ஸ்ரீவாசதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ராம். இந்த பதத்துல கிருஷ்ணர், அதாவது பரஸ்பரம், அதாவது பகவான் அவருடைய கீழே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லோரும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நமக்கு வழங்குறாங்க. அதே சமயம் நமக்கும் கடமை இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நம்ம அவங்க கிட்ட இருந்து பெறுறோம். அப்ப நம்ம கடமை என்ன, எப்படி செயல்படுவது? அதுபோல செயல்படலை அப்படின்னா அது நமது தவறாகி விடுகிறது. உண்மையிலேயே ஒரு வகையில பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்துல ரொம்ப அருமையா விளக்குறார். நம்ம வாழ்க்கை தேவைகள் எல்லாமே பகவானாலே நிறைவேற்றப்படுது. என்ன? நம்ம வாழ்க்கை இங்கே நல்ல சௌகரியமாகவும் திருப்தியாகவும் வாழ்றதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பகவான் வழங்கியிருக்கார். வெளியே பார்க்கறதுக்கு நம்ம இந்த பௌதிக உலகத்துல நிறைய கஷ்டப்படுறது போல தெரிஞ்சாலும் பகவான் இந்த உலகத்தை எப்படி படைச்சிருக்கார் அப்படின்னா இதை பூரணமாத்தான் படைச்சிருக்கார். பூரணமாத்தான் படைச்சிருக்கார். இதுல எந்த குறைபாடும் இல்லை. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே அப்படின்னு சொல்லி உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஈசோபனிஷத்துல எல்லாமே பகவானுடைய படைப்பு எல்லாம் பூரணமானது. இதுல எந்த குறைபாடும் இல்லை. பகவான் தெளிவுபடுத்துறார் அது. அதனால நம்ம இங்கே எல்லா வசதிகளையும் பெறுறோம். உதாரணத்துக்கு நம்ம அடிப்படை தேவையான நல்ல நீர், நல்ல காற்று, இது எல்லாமே பகவானாலே வழங்கப்படுது.
இதெல்லாம் இல்லாம நம்மளால வாழ முடியாது. அதுபோக நாம் உண்பதற்கு தேவையான தானியங்கள் எல்லாமே பகவான் தானே கொடுக்கிறார். இது எல்லாத்தையும் நம்ம உருவாக்க முடியாது. ஸ்ரீல பிரபுபாத தெளிவா இங்கே தெளிவுபடுத்துறார். தானியங்கள் என்ன, பால், சர்க்கரை, இது எல்லாமே பகவானாலே கொடுக்கப்படுது. இதை வச்சு நம்ம நிம்மதியா இங்கே வாழலாம். சில பேர் சொல்லலாம், நிறைய என்ன தொழிற்சாலைகள் எல்லாமே நம்ம உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு. ஆமா, நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆனா அந்த தொழிற்சாலைகளுக்கு தேவைப்படுற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே, ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே, அது எல்லாமே பகவான் கொடுக்கறது தானே. உதாரணத்துக்கு இரும்பு தயாரிக்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான தாது பொருள் என்ன, அதுவும் பூமியில இருந்து தான் கிடைக்குது. பெட்ரோல் எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் பூமியில இருந்து தான் கிடைக்குது. கச்சா எண்ணெய் எல்லாமே பூமியில இருந்து தான் கிடைக்குது. எல்லாமே பகவான் கொடுக்கிறது தான். ஆக தொழிற்சாலைகளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பகவான் தான் கொடுக்கிறார். நமது உணவுக்கு தேவையான எல்லாத்தையும் பகவான் தான் கொடுக்கிறார். நம்ம அடிப்படையாக உயிர் வாழ்றதுக்கு தேவையான காற்று, நீர், இது எல்லாமே பகவான் தான் கொடுக்கிறார். இப்போ நம்ம பெரிய ஒரு கட்டடத்தை உருவாக்குறோம் அப்படின்னா அந்த கட்டடத்துக்கு தேவையான செங்கல், மணல், இரும்பு, அது எல்லாமே கூட இந்த பூமியில இருந்து எடுக்கிறது தானே. அப்படி இருக்கும்போது நம்ம பகவானை சார்ந்து எப்படி வாழாம இருக்க முடியும்? நாமே எல்லாம் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ இவ்வளோ வசதிகளை நம்ம வாழ்றதுக்கு பகவான்கிட்ட இருந்து பெறுறோம். அப்ப நமது கடமை என்ன? இது ஒரு முக்கியமான விஷயமாகுது இல்லையா? நம்ம சாதாரணமா நம்ம கடமையை செய்யறோம், ஆனா எந்த உணர்வு நிலையில நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இவ்வளோ வசதிகளை பெறுறோம். இப்போ ஒருத்தர்ட்ட இருந்து நிறைய வசதிகளை, உதவிகளை நம்ம பெறுறோம் அப்படின்னா இயற்கையா நம்ம அவருக்கு நன்றி செலுத்தணும் இல்லையா? நம்ம அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம், அவருக்கு நன்றி செலுத்த. ஒருத்தர் நமக்கு ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுக்குறாரு, ஒரு அரசாங்க உத்தியோகம் வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னா இவ்வளோ நன்றியோடு அவரை ஒவ்வொரு தடவை பார்க்குறாங்க. என்ன? அதே மாதிரி பகவான் நமக்கு எல்லாமே கொடுக்குறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக நன்றியாவது சொல்லணும் இல்லையா? நன்றி சொல்லாம இருந்தா எப்படி? அப்போ அந்த வகையில அந்த கடமை நமக்கு இருக்கு. அதனால முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பகவான் நமக்கு எல்லா ஏற்பாடையும் நல்லா பண்ணி கொடுத்திருக்கார். ஸ்ரீல பிரபுபாத ஒரு இடத்துல சொல்றார், பகவான் எல்லாமே நமக்கு பூரணமா கொடுத்திருக்கார். ஆனா நமது பேராசையினாலே நம்ம சரியா அதை பயன்படுத்துறது இல்லை, அல்லது மற்றவர்களுக்கு கிடைக்கிறது போல செய்யறது கிடையாது.
நம்ம மிஸ்மேனேஜ் பண்றோம், தவறாக கையாளுறோம். ஸ்ரீல பிரபுபாத சொல்றாரு, நம்ம தவறாக கையாளுறோம் நிறைய விஷயத்தை. ஆனா பகவான் எல்லாமே பர்ஃபெக்டா கொடுத்துருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமது நாடு சுமார் 200 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், 200-250 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப செழிப்பான நாடாக இருந்தது. ரொம்ப செழிப்பான நாடு. அதனால தானே பல பேர் பல கப்பல்ல இங்க தேடி வந்தாங்க, இங்க உள்ள வளங்களை பார்த்து. ஏன்னா அப்போ அந்த நேரத்துல அந்த காலத்துல செழிப்பு அப்படின்னாலே வளங்கள் தான். அப்போ இந்தியாவில உள்ள அவ்வளவு செழிப்பு இருந்தது. பிறகு ஆங்கிலேயர்கள் வந்து மேலை நாட்டினர் ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே உள்ள வளங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பிறகு நமக்கு கிடைக்காதது போல செய்து அப்புறம் இங்கே உள்ளவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு என்ன அப்போ வறுமை நாடாக இது கருதப்பட்டது. இப்போ மாறிட்டு வருது. இல்லை, எதுக்காக அப்படின்னா மனிதன் தன்னுடைய பேராசையினாலே பகவான் கொடுத்த வளங்களை தானே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால இந்த கஷ்டங்கள் எல்லாமே உருவாகுது. எப்போ இன்னொரு இடத்துல தேன திக்தேன புஞ்சீத மாகதஹ கஸ்ய சுத்தனம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லியிருக்கு சாஸ்திரத்துல. அவரவர்கள் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்தும் போது எல்லாமே நல்லபடியா போகும். அடுத்தவர்களுடைய விஷயங்களை அபகரிக்க நினைக்கும் போது எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருகிறது. அப்போ இதை நம்ம புரிந்து கொள்ளணும். பகவான் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கார், எந்த குறைபாடும் நமக்கு கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக நமது கடமையை அமைத்துக் கொள்ளணும். நன்றி சொல்லும் விதமாக நம்ம கடமை இருக்கணும். அப்ப நன்றி சொல்லும் விதமாக நம்ம கடமை இருக்கணும் அப்படின்னு பகவான் எல்லாமே கொடுத்துருக்கார். அவருக்கு சேவை செய்யறதும் நம்ம கடமை இல்லையா? அவருக்கு நன்றி சொல்வதும் அவருடைய நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை இல்லையா? அதனாலதான் பகவானுடைய நாமத்தை சொல்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. சில பேர் கேட்கலாம், இந்த மகாமந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுல பெரிய அர்த்தம் ஒண்ணும் இல்லை, பகவானுடைய நாமம் தான் முக்கியமான அர்த்தம். என்ன அப்படின்னா, பகவானே தயவு செய்து என்னை தங்களுடைய சேவையில் ஈடுபடுத்துங்கள். பகவான்கிட்ட வேண்டுறோம், பகவானே தங்களுடைய சேவையில நான் ஈடுபடணும். இதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. ஏன் இப்படி சொல்றோம்? ஏன்னா பகவான் தான் நமக்கு எல்லாம் கொடுக்குறார். பகவானுடைய கருணையினால நம்ம வாழ்றோம். அப்போ அவருடைய சேவையில ஈடுபட வேண்டியது நமது முக்கியமான கடமையாகுது.
என்ன முதல் கடமை? சவை பும்சாம் பரோதர்மோ யதோ பக்தி ரதோக்ஷஜே அஹைதுகி அப்பிரதிஹதா அயாத்மா சுப்ரசீததி. மனித வர்க்கத்தினுடைய மிக உயர்ந்த கடமை பரோதர்மம் என்னன்னா பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் பாகவதத்துல சுத கோஸ்வாமி சொல்றாரு. அப்ப முதன்மையான கடமையாகிறது என்ன? பகவானுடைய சேவையில ஈடுபடுறது. நம்ம நமது கடமைகள் செய்யலாம், ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உத்தியோகத்துல இருக்கலாம். ஆனா அந்த உத்தியோகத்துல இருக்கும்போது அவருடைய உணர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி சேவை, பக்தி தொண்டு, பகவானை நினைத்து பகவானுடைய சிந்தனையில நாம் வாழ வேண்டியதுங்கிறது மிக முக்கியமான கடமையாகுது, பரோதர்மமாகுது. நமது கடமை செய்யறது தர்மம்னா பகவானுடைய சேவையில ஈடுபடுறது பரோதர்மம், மிக உயர்ந்த கடமையாகிறது. அதனால அதை மறந்து நம்ம செயல்படுறது சரி வராது. என்ன பௌதிக கண்ணோட்டத்துல பார்த்தாலும் என்னன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பகவான் இவ்வளோ கொடுக்குறாரு, நம்ம நன்றி செலுத்தும் விதமாகவாவது நம்ம அவருடைய சேவையில ஈடுபட வேண்டாமா? அவரை வழிபட வேண்டாமா? அவருடைய நாமத்தை சொல்லலாமா? சொல்லாம இருக்கலாமா? அப்போ அந்த வகையில நம்ம கடமை அமைச்சு பகவான் நம்ம அது போக என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. பகவான் பகவத்கீதையில கிருஷ்ணர் உறுதி சொல்றார்ல, யோகக்ஷேமம் வஹாம்யம் அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசத்தே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். பகவான் என்னதான் நமக்கு கொடுக்க மாட்டார், பகவான் உறுதி கொடுக்கிறார் பகவத்கீதையில. நம்மகிட்ட ஒரு பக்தர் அவர்கிட்ட என்ன இல்லையோ அது கொடுக்கிறார், அவர்கிட்ட இருக்கிறத பாதுகாக்கிறார். பகவான் அப்படி ஒன்றும் கைவிட்டுற மாட்டார், எல்லாரையும் பாதுகாக்கிறார். அதனால அந்த உணர்வு வேணும், அந்த உணர்வு வேணும். பகவான் எல்லாத்துக்கும், பக்தர்களுக்கு மட்டும் கிடையாது, பக்தர் அல்லாதவர்களுக்கும் பகவான் வேண்டியதை கொடுக்கிறார், எல்லாருக்கும் கொடுக்கிறார். எப்படி மழை பெய்யும் போது நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி எல்லாம் பாக்குறது இல்லை, மழை எல்லாருக்கும் ஒரே மாதிரி பெய்யுது. அந்த மாதிரி பகவான் எந்த வித்தியாசத்தையும் பார்க்கறது கிடையாது. ஆனா இருந்தாலும் பக்தராக இருக்கும்போது அவர் பொறுப்பெடுத்துக்கிறார், அந்த பிளஸ் பாயிண்ட் இருக்கு. மற்றபடி எல்லாருக்கும் உண்டான தேவைகளை பகவான் நிறைவேற்றுறார். அதை புரிஞ்சுக்கணும். ஸ்ரீல பிரபுபாத ஒரு தடவை ஒரு சொற்பொழிவுல சொல்றாரு, ஒரு கதை சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஊர்ல ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவோட சேர்த்து ஒரு பெரிய சந்தை நடக்குது. ஆனா வாரத்துக்கு ஒரு தடவை சந்தை, வார சந்தைன்னு சொல்லி எல்லா பொருட்களும் விற்க வருவாங்க. அக்கம் பக்கத்து உள்ள கிராமத்துல எல்லாரும் வந்து தங்களுடைய விவசாய பொருட்கள் மற்றும் தங்களுடைய உற்பத்திகள் எல்லாமே ஒரு இடத்துல கொண்டு வந்து அவங்க விலைக்கு வச்சிருப்பாங்க. அப்ப எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. அது சந்தை. அப்ப அந்த சந்தை நடக்குது. அந்த சந்தைக்கு ஒரு அம்மா ஒரு பையன், அம்மா வயசானவங்க, பையன் கூட்டிட்டு வர்றாரு. அப்ப அம்மா பாக்குறாரு, அந்த ஊரை சேர்ந்தவங்க, ஆஹா இன்னைக்கு நம்ம ஊருக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, பயங்கர கூட்டத்தை பாக்குறாங்க. கூட்டத்தை பார்த்து ஸ்ரீல பிரபுபாத இதை சொல்றார், பெரிய கூட்டத்தை பார்த்து எல்லா பக்கமும் போயிட்டு வந்து கடைசி அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்ப பையன் கேட்கிற, ஏம்மா அழுகுறீங்க, எதுக்காக அழுகுறீங்க, வாங்க கிளம்புங்க, வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. இல்ல இல்ல, இவ்வளோ பேர் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களே, இவங்கெல்லாம் இரவு எப்படி நான் தங்குறதுக்கு ஏற்பாடு செய்யறது, எங்க தங்குவாங்க, எங்க சாப்பிட போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா. பையன் சொல்றாரு, சரிம்மா வா, நான் அப்புறம் உனக்கு சொல்றேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறார். அப்புறம் மாலை நேரம் எல்லாம் சந்தை எல்லாம் முடிஞ்ச பிறகு பையன் திருப்பி அம்மாவை கூட்டிட்டு வர. திருப்பி வந்து பார்த்தா சந்தையில ஒருத்தரும் காணும், யாருமே இல்லை. எங்கப்பா போனாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி, எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க, அவங்கவுங்களுக்கு உண்டான தேவையெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு, நீ ஏன் கவலைப்படுற, எல்லாருக்கும் இடம் எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் நிம்மதியா இருக்காங்க. அப்படியா, சரி. ஸ்ரீல பிரபுபாதா இந்த உதாரணத்தை சொல்றாரு. எப்படி பகவான் எல்லாருக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கார், எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கார். அந்த உணர்வுல நம்ம இந்த இறை உணர்வுல, கிருஷ்ண உணர்வுல நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்போ அந்த உணர்வு மாறி நம்ம காம குரோத லோகம் பேராசையினால மூழ்குகிறோமோ, கஷ்டத்தை நம்மளே வர வச்சுக்கிறோம், கஷ்டத்தை நம்மளே வர வச்சுக்குவோம். ஒன்றும் பெரிய யாரும் வந்து உருவாக்க தேவையில்லை. அதனால நமது உணர்வு நிலை என்ன, பகவான் எல்லாமே கொடுத்திருக்கார். அவருடைய சேவையில அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவருடைய சேவையில நாம் ஈடுபட வேண்டியதும் மிக முக்கியமான கடமையாகுது. அந்த விதத்துல நமது வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும் போது அவருடைய வாழ்க்கை பிரச்சனை இல்லாம சுமூகமா சந்தோஷமா போகுது. அதனால அந்த நன்றி செலுத்தும் விதமா தான் நம்ம இந்த பகவான் நாமத்தை சொல்றோம். பகவானுடைய சேவையில ஈடுபட சொல்லி ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டிக்கிறோம், பகவான்கிட்ட வேண்டுறோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை சொல்றதுன்னா என்ன, பகவானே உங்களுடைய சேவையில நான் ஈடுபடணும். பகவான்கிட்ட நம்ம ஒன்றும் கேட்கல, ஆனா பகவானா பார்த்து நமக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி வைப்பார். கொடுக்கணும்னு நினைச்சா கொடுப்பார், இல்ல இதை கொடுத்தா அவருக்கு பிரச்சனை ஆகும்னு நினைச்சா பகவான் நிப்பாட்டி வைப்பார். ஆனா பக்தர் என்ன செய்யறார், எல்லா சூழ்நிலையிலையும் பகவான் கொடுத்தாலும் சரி கொடுக்கலைன்னாலும் சரி அவர் அவருடைய நாமத்தை சொல்லி அவருடைய சேவையில ஈடுபடுறார். இதுதான் பக்தருடைய. அதனால இந்த ஒரு கடமையை செய்யணும் கண்டிப்பாக. இது ஒரு யஜ்யமாக கருதப்படுது, சங்கீர்த்தன யஜ்யமாக கருதப்படுகிறது. இங்கே ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு, இந்த யஜ்யங்கள் யார் செய்யலையோ என அவருடைய வாழ்க்கை சரி கிடையாது. என்ன பதிலுக்கு படைக்காமல் இருப்பவன் திருடனே ஆவான் அப்படின்னு சொல்லி கூட சொல்லப்பட்டிருக்கு. பகவான் ஸ்ட்ராங்கா இங்க சொல்றார். ஏன்னா எல்லாமே எனக்கு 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 எனக்குன்னு சொல்லி வச்சு எல்லாம் அந்த பேராசையோடு வாழும்போது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எப்படி நமக்கு திருப்தியை தரும்?
திருப்தியை தராது. ஒரு நன்றியுணர்வோட நமது வாழ்க்கை இருக்கணும் இல்லையா? அதை பகவான் இங்க உணர்த்துறார். ஏன்னா கடமையை பத்தி சொல்லுகின்ற இந்த பகுதியில அந்த கடமை எந்த உணர்வு நிலையில நம்ம செய்ய வேண்டும், எதை எதை நம்ம அந்த கடமையோடு சேர்த்து செய்யணும், எது மிக உயர்ந்த கடமையாக கருதணும், அதெல்லாம் பகவான் இங்க சொல்லிட்டு வர்றார். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கு எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.